Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, இனியா டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்கிற வந்திருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாக்கியா, எழில், அது மட்டும் இல்லாமல் கோபி ஒன் சைடு வந்திருக்காரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொருத்தரையும் வந்து கலந்துக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, எழிலும் பாக்கியாவும். இந்த டைமில் அடுத்த கண்டஸ்டன்ட் யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கூப்பிட்றாங்க. இனியா வந்து செம்மையாக வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இதை பார்த்துட்டு கோபி கை தட்டி எந்திரிச்சு விசிலெல்லாம் அடித்து செம்மையாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கிறதுலே இதுதான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பாராட்டிகிட்டு இருக்க மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாருக்கும் தெரியாதுல்ல, அதுவும் இருக்குது. பாக்கியை பார்த்துட்டு அவங்கள பார்த்துட்டு சைலண்டாக பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்ட்டு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி எப்படி இருந்தாலும் இனியா காம்படிஷனில் ஜெயிச்சிருவாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இது ரிசல்ட் சொல்கிறதுக்காக ஆடியன்ஸ் இது இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, கிரேசி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த இனியா தான் வின் பண்ணாங்க அப்படின்னு சொன்னோன்னே செம்மையாக அந்த பொண்ணும் ஹாப்பி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாக்கியா, எழில் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. கோபி அதை விட சூப்பராக ஹாப்பி ஆகிட்டாரு. எந்திரிச்சு கை தட்டி செம்ம ஆரவாரம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோபி தனியாக நிற்கிறாரு. இனியா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருமே, அப்பா அம்மா எல்லாரும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட தனியாக கூப்பிட்டு அவரே பேசணும் வந்து காமிச்சிருக்காங்க இனியா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளே பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செம்ம இருக்கு.